ஓஹோ, அப்படியா தம்பி? ஒரே அடி சாமி. எங்க போன இன்ன வரைக்கும்? டேய், விட்டு மாடு மண்ணு மாடு விட்டு விட்டு சாரு மாடு டேய், வந்து வண்டி வந்து நாடே வாடா இப்படி. ஏடா பூனை குட்டியாட பாத்துட்டு இருக்கிறியாடா? ஏடா டேய், பூனை குட்டியாட பாத்துட்டு இருக்கிறா?
ஏ விஜயா, ஏ விஜயா, ஏ இன்ன வரையிலும் கூத்து நல்லா தானே போச்சு.
எங்க அந்த பொட்டிக்காரங்க போயிட்டான் நிதிஷ்?
இப்பயும் நல்லா தான் போகுது.
ஏன்னா யாரு என்ன பீத்தலைன்னு வெளியே விட்டது?
ஏ நிதிஷ்,
யாருக்கு?
நான் இங்கே
வாடா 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 வாடா.
வடை என்ன இடத்துல கிடைக்காது. போட்டா போட்டா போட்டா.
டேய், நான் மூத்திரத்துக்கு தான் அனுப்பிச்சு விட்டேன்.
வடை வேணாம் கேட்ட
ஆமா, ஏங்க பாருங்க, ஒருத்தர் டெம்போல் படுத்துட்டு இருக்கிறான்.
டெம்போல போய் படுத்துக்கிட்டான்.
ஏ நிதிஷ், எங்க வாடா டேய்,
அது என்ன கூப்பிடுறாங்க? அதான் பாரு, அதான் அரை தூக்கத்துல எந்திரிக்கிறேன் பாருங்க.
எந்திரிச்சு வாடா.
வாடா வாடாங்க, எந்திரிச்சு வாடா போட்டி.
புட்றா.
ஆ வச்சுரா, டேய் வந்துடுறான். எங்கேயும் ஓட முடியாது.
அங்க ஒண்ணு எழுப்பாத கொண்டே முடியும்.
அதான் படுத்துக்கிட்டு இருந்துட்டு ஏங்க இந்த ஆள் எழுப்பிவிட்டேங்க.
எலிப்புட்டையா?
ஆறு எழுப்பி
எலி என்ன எலி புட்டை எருக்கா முட்டைங்கிறான்.
உன்னை எழுப்ப சொன்னாங்களா?
என்ன சொன்னா?
எலி புட்டை.
யாரு கறி போட்ட? யாரு கறி போட்ட? உன்னை உன்னை யாரு போய் டெம்பளை படுக்க வந்து டெம்பளை
ஏ மண்ணு மண்ணு
படுக்கலைங்க.
படுக்கலாமா? படுக்கலாம். உட்கார்றா உட்கார்றா உட்கார்றா.
ஏறு ஏறு.
யாருக்கு
ஓய் நான் தங்கே
வாழைக்கு
வாடானா வர்றேங்க ஐயா. ஐயோ
என்ன சிரிப்பது?
இன்ன வரைக்கும் தப்பிச்சேன்.
ஐயோ அப்பா, ஐயோ ஐயோ, இதுக்கு மேல தாண்டா எனக்கு ஏழரை நாட்டம்.
என்ன சிரிப்பது? ஏ அது இங்க கொண்டா
ஐயோ இதுக்கு மேல தாண்டா எனக்கு ஏழரை நாட்டு சனியுமே பிடிக்குது.
வாடாங்க.
ஐயோ ஐயோ
எடா வாய, எடா வாய அப்படி காட்டிக்கிட்டு இருக்கிற?
ஐயோ ஐயோ அப்பா, உங்களுக்குலாம் வேற கூத்தே கிடைக்கலையா?
அங்கடா நாய் அங்க பேசுற.
ஏ பீத்தல
ஆறா பீ தலைய வாடா இந்த புறம், வாடா இந்த புறம்.
இல்ல, அது அங்கங்க. வாடானா வர்றேன், போடானா போறேன். ஐயோ
எங்கே நிற்கின்றோம், யாருக்கு பேசுகிறோம் என்று சட்டேடு பயமில்ல உமக்கு.
ஆ ஆ ஆமாங்க, இதுல பயம் இருக்குதுங்க. ஏச்சாமி மீச வாயை மூடிக்கிச்சு?
அது வாய மூடுது, குழாய மூடுது, அதான் நீ ஏன் கண்டுக்கிற? அது தூக்கிட்டு வேலை பண்ணு. அதை பத்தி நீ பேசலாமா?
இல்லைங்க, வாய் தெரியணும் இல்லைங்க.
ஏய்,
ஓய்
என்ன பேசிட்டு இருக்கிற? அவன் பேச்சு கேட்டுக்கிட்டு அவன் பேச்சு நீ கேப்பியா?
ஏங்க இல்லை
கேப்பியா நீ?
நான் எதுவுமே சொல்லலையப்பா.
கேட்க மாட்டேங்க. நீ ம நல்ல மனுஷன் தான், நான் அவனை கூப்பிடாதான் கூப்பிடு.
இல்ல
ஆறவன்
ஆ ஏன் மச்சருங்க.
ஏற்கனவே குழாய் படுத்து போச்சு, நான் வரமாட்டேன்.
கூப்பிடு மச்சனை பார்க்கலாம்.
நாலு எட்டு போடுவேன், நெசமால எட்டு போடுவேன். போடா குழாய் போய்
ஏய் மகாராஜா, நான் கூப்பிட்டா வர மாட்டார், நீங்களே கூப்பிடுங்க.
புடி, நானே கூப்பிடுறேன்.
ஆ
வா போனா வங்காய் பேச்சு வா. வீராக அபிதிருக்கம்.
ஆமா, யாருக்கு வர
போடா, வாங்கிட்டு வாடா.
வெத்தலைக்கு வாங்கி போடு.
முடியாது, வெத்தலை காசு இல்லை வச்சுக்கோ.
நீ போடானே வெங்காயம் மேட்ச் வாங்க போற காசு
ஆயா ஆயா
டேய் டேய், உனக்கு கொடுத்தா நாங்க சொல்றோமா?
ஆயா, நீ கூத்து பார்க்காத, தாத்தா ஒண்டியாக்கு நீ வீட்டுக்கு போ.
டேய் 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 போடா டேய்.
டேய் தாத்தா போய் தாத்தங்காயா இருக்கிறாரா?
ஆ ஆ
தாத்தா இருக்கிறாருடா.
ஏ மண்ணில் பேட்டு பேட்டு அடிக்காதீங்க, மூஞ்சி பூரா
அதுதான் தாத்தா ஒண்டியா இருக்கு, நீ வீட்டுக்கு போ. ஏயா வந்ததுல இருந்து எத்தனாயிரம் அடி வாங்குறேன், எனக்கு பத்து ரூபா காசு கொடுக்கல.
ஏ அந்த கரவானை பிடிச்சி ரெண்டு அமுத்து அமுத்து. ஏய் பானியா ரெண்டு அமுத்து அமுத்து.
போய் எழுத்துட்டு வா, இழுத்துட்டு வா.
அடிக்கிறவான் அடிக்கிறவான் கம்முனரு
இழுத்துட்டு வா, நீ இழுத்துட்டு வா,
இப்ப நீ வா.
நீ இழுத்துக்கிட்டு வான்னு.
ஏங்க அவரு
குத்தி வச்சு குத்தி
என்ன நீ பெரிய அங்க இங்க அங்க அங்க இங்கேயும் போயிட்டு இருக்கிற?
போடு மழுக்கால் நல்லா போடணும். இப்போ எப்படி எத்தாது?
ஏய் போடா, குழாய் முடிக்கிட்டு.
ஏங்க இது வந்து பெரிய அண்ணங்க, இது பெரிய அண்ணன்.
ஆ ஆ
சின்ன அண்ணன் எங்க அண்ணன் இன்னொருத்தர் இருக்கிறாரு, அவர் அடிச்சு போடுவீங்களா?
யாரவன்? டேய் ஆற பக்கம் கூட்டாள பார்க்கலாம்.
அண்ணா வேணாம்.
எதுக்கு? ஏய் போன்
உசுரே போனா கூட அடிக்க மாட்டேன்டா. டேய் உசுரே போனா கூட இந்த இடத்துல உசுரே போனா கூட அடிக்க மாட்டேன் நானு.
அட சண்டாளா,
உண்மையாலும்டா.
அட சண்டாளா.
போப்பங்க அவங்க அந்த போப்பங்க நீ போப்பங்க.
ஒத்துக்குன்னு பணி போயிட்டியா?
சரி இவர் தான் விட்டுரு.
ஆ ஆறது
எங்க மூத்த அண்ணங்கிறாரு. அண்ணா வேணாம்.
இவரு இவரு யூடியூப் சேனல்.
நான் வரல.
ஆ அண்ணா எந்திரிச்சு போனா, சும்மா எந்திரிச்சு போனா.
மூத்த அண்ணன் எங்க அண்ணன், மூத்த அண்ணன்.
யாரது? உங்க அண்ணன் வேற செட்டுக்கு போனா பாட்டு பாடுறாரு, இங்க வந்தா பாட்டு பாட மாட்டேங்கிறாரு.
ஆ கதையெல்லாம் பயங்கரமா சொல்றாரு, கேளு என்னன்னு.
அதுதான் வந்திருக்கிறாரு. மகாராஜா பாட்டு பாடு, பாட்டு பாடுங்க,
பாடுறே பெண்ணாக இருப்ப.
இது என்ன தலை வந்து பங்குனி மாதத்து வெயில்ல மழை பெய்ய சோளக்காடு மாதிரி,
பங்குனி மாத்திரம் என்ன அப்படி சொல்லிட்டு என்ன அப்படி?
பங்குனி மாதத்துல மழை பெய்ய சோளக்காடுக்குன்னு முச்சோள பெய்யுற அந்த மாதிரி இருக்குதெல்லாம்.
ஆமா, அது அப்படிதான் இருக்கு. நான் பிறந்த பிறவி அப்படி.
நல்லா காஞ்சி போஸ்.
என்னை என்னை துதி செய்து ஒரு பாடல் பாடு பார்க்கலாம்.
ஒரு பாட்டு பாடுன.
பாடு பாடு. உன்னு உன்னுடைய இனிமையான குரல்
என்ன என்ன பண்ற உன்னை என்ன மீட்டிங்கே கூப்பிட்டாங்க,
இல்ல கொஞ்சம் ஸ்டைல் பண்ணிட்டு தான்
மீட்டிங்கே ஒண்ணு கூப்பிட்டாங்க.
இல்லையா, என்ன பாட்டு பாடுறது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
யோசனை பண்ணி என்னைக்கு தான் பாடலாட்டு இருக்கிற நீ.
முடியறதுக்குள்ள பாடிடுவாரு.
பாடு பாடு பாடு.
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன்
ஆ ஆட்டோ ஆட்டோ வாக்குறேன்.
ஆமா, ஆறு ஆட்டோ
நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நல்லா
நல்லா பாட என்ன ஆட்டோ வாங்குற ஆட்டோ வாங்குறது இருக்கிற.
பா பாடுமா நான் போய் உட்காந்துமா?
இல்ல நீ பாடு, நீ பாடியே தான் ஆகணும் இன்னைக்கு. வேற செட்டுல போல பாடுறா போல.
அடிச்சுனா அடிச்சுனா பாட மாட்டேன், போய் உட்காந்துக்குவேன்.
ஆ சின்னமுத்தே இருமுத்து ஏமுத்து நீ கம்முன்னு தான் நீ உங்கார. இப்போ உனக்கு ஒரு பத்தலையாட்டு இருக்குது.
ஆ பாடுறேன்.
ஆ right, one two த்ரீ.
அடிக்கூடாது அடிக்கூடாது.
Ah one two three.
ஆ ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன் நாலும் தெரிஞ்ச ரூட்டுக்காரன் நாயமுள்ள பேச்சுக்காரன் நல்லவங்க பேச்சுக்காரன் தான்.
ஆ
நான் எப்பொழுதும் ஏழைக்கெல்லாம் சொந்தக்காரன் தான்.
சூப்பரா பாடுற அப்படியே.
நான் அஜிக்கினா அஜிக்கு தான், அஜிக்கினா அஜிக்கு தான்.
அதுக்கு தான்.
ஆ அம்மா தாய் மாறி ஆபத்தில் விட மாட்டேன், வெயிலோ புயல் மழையோ மாட்டேன்னு சொல்ல மாட்டேன்.
ஆ அப்புறம் ஆ ஆ ஓஹோ சரி சரி
அங்கங்கே பசி எடுத்தா பலகாரம், அளவு சாப்பாடு ஒரு நேரம்.
சரி சரி
நான் பிரசவத்துக்கு இலவசமா வரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேரு வச்சிருந்தாரேம்மா.
வரேன்பா. தாரேம்மா.
ஏ அச்சுக்கினா அச்சுக்குதான், குமுக்கினா குமுக்குதான்.
அருமையா பாடிட்ட.
ஆ
கொலையை முடிக்கிட்டு போய் உட்காருப்போம்.
இன்னொரு டைமு அடிச்சினா இங்கே நின்று படுத்துவேன்.
ஆ ஆ நீ ஏடா உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். ஏடா
எங்க
நான் தான்
பிஞ்சாச்சான்ற
என்னுடைய அண்ணன்மார்கள்.
நான் தான் சப்ஸ்டியூட்
ஆ, நான் தான் சப்ஜெக்ட் மாற்றி விட்டுட்டுல.
ஏடா சப்சிடி சப்சிடி மாத்திரா வரணும்டா.
சரிடா வந்துட்டேன்டா.
ஏறா வந்துட்டுண்டாவா?
அங்கேங்க பின்னாடி சொன்னங்க.
யார சொல்லி கொண்டு
இந்தா அங்க பின்னாடி மத்தாலக்காரர்.
தொலைச்சு தொலைச்சு கட்டி விடுவான்.
எங்க முளை எவ்வளவு நல்லா அரிக்கும் பூவு எலுமிச்சி பூவு நல்லா சேர்த்து வச்சு கட்டுங்க.
எலும்புச்சும் போவா. ஏடா தாயே,
இல்லைங்க அரளிப்பூ
என்ன சொல்லிட்டு என்ன சொல்ற?
அரை தொலைச்சி கட்டுறேன்னு சொன்னீங்கல்ல, ஆ அரளிப்பூ கொஞ்சம் சேர்த்து வச்சு கட்டுங்க.
ஆ பவுட்டு மேல கொடுத்துருவோம் அப்படியே.
நான் பொறண பொறணையா கொடுத்துருவேன்.
ஏய்
என்னை ரொம்ப இன்சல்ட் படுத்துற,
ஆறா பண்ணதவனா? ஆ இடிசல் பண்ணதவனா?
என்னை ரொம்ப இன்சல்ட் யாருன்னு சொல்றவன் கேட்கறவனே தான்.
ஆறுன்னு சொல்ற கேட்க ஏடா என்ன
ஓ my God, என்னை ரொம்ப டென்ஷன் படுத்துற.
இப்ப என்னதான் பண்ணுங்கிற?
இருக்கட்டும், நீவு நீவு எவ்வளவு தூரம் நீவு, அதை அவுந்துட்டு வர்றதுக்கு நல்லா இறக்கமா கட்டுங்க.
அதான் கட்டு மிஷின் நினைச்சியா? ஏடா தாயேடி, இது கட்டு மிஷினே நினைச்ச?
என்ன அது,
நான் பிறந்த பிறவியடா.
நம்ம பிறந்ததுல இருந்தே சரிச்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். நம்மளுக்கு எந்த ஜென்மத்தில் அது வாய்ப்பு இல்லை. சிரிக்காதீங்க சொல்லுங்க.
ஏன்
நீங்க சிரிச்சா எங்க ஆயா பச்சை பொச்சாட்டமே இருக்குது.
அடா தாயே, உன்னோட வாய் அப்படியே இருக்குது.
ஓ அப்பா,
நானாடா போடுறேன்.
ஈரத்துல போட்டு போட்டு அடி. அவன் இன்னும் கொஞ்சம் வலி வாங்கட்டும்.
இருந்த போதிலும் நீராக அமர்ந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபை.
ஆ மாபெரும் புண்ணிய சுபை. ஆமா,
எப்படி எல்லாம் படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க?
அவங்களுக்கு தூக்கம் வருது படுத்துட்டு இருக்கிறாங்க.
மலை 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 பூராத்தையும் எழுப்பி போடுற.
யார
தூங்குறீங்களா?
எல்லாத்தையும் எழுப்பிடணும்.
நீ எழுப்பிடலன்னா உனக்கு எப்படிதான் அடி விழுதுன்னு தெரியாது.
ஆ இப்ப பாருங்க, உடனே எழுப்பிடுறேன்.
ஆ எழுப்பிடு. மாமா மாமா மாமா, ஓய் எந்திரிச்சு உட்காருனா என்ன மாமா?
அருமையா
என்ன மாமா? ஓய் மாமா, சரி விடு, தூங்கிட்டு விடு.
வாங்க. உங்க மாமா வந்து நேரத்துல எந்திரிக்காதான்.
பட பண்ணு அது புண்ணு அப்படியே.
குழந்தைங்க தான்.
ஏ நீ அதெல்லாம் பார்க்காத, ஒன்னும் சொல்ல மாட்டாங்க, நீ போட்டு விடு.
ஏப்பா தண்ணி தெளிக்கிறதா நான் மேலே போடக்கூடாதான். அஜித்த அஜித்த தண்ணி தெளிக்கிறதா நான் மேலே போடக்கூடாதான்.
என்னப்பா அண்ணன்.
எப்படி தெளிப்பே தெளிச்சியா?